அப்படிப்பட்ட பணியை வந்து முன்னெடுக்கக்கூடிய வகையில வந்து தோழர்கள் வந்து பல்வேறு நூல்களை வந்து கொண்டு வந்திருக்கின்றார்கள். கார்ப்பரேட்டினுடைய கொடூர செயல்பாடுகள் வந்து அது பொருளாதாரத்துல, கல்வியில, சுகாதாரத்துல, இயற்கையில, ஒட்டுமொத்த மனித வாழ்க்கையில எப்படிப்பட்ட விதமான கொடுமைகளை அரங்கேற்று என்பதை வெளிப்படுத்தக்கூடிய வகையில ஒரு உயிரோட்டமான மொழி நடையில வந்து தோழர்கள் வந்து பல்வேறு பிரச்சனை கொண்டு வந்திருக்கின்றார்கள். இந்த எழுத்துக்கள் வந்து இந்த சமகால முதலாளித்துவத்தை எதிர்த்து போராடுவதற்கு விரும்பக்கூடிய இளம் தலைமுறையினருக்கு ஒரு கருத்தாயுதமாக அவசியம் இருக்கும் என நம்புகின்றேன். இந்த பதிப்பகத்தினுடைய செயல்பாடுகள் தொடர்ந்து மென்மேலும் சிறப்பதற்கும் இந்த பதிப்பகத்தை வந்து தமிழ் கூறும் சமூகம் வந்து வரவேற்பதற்கும் வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. ஏனென்றால் இன்றைக்கு கம்யூனிஸ்டுகளுடைய செல்வாக்கு எட்டு திங்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கின்றது. எனவே அந்த ஒரு பாதையில வந்து என்னன்னா புதிய ஜனநாயகத்தினுடைய பணியும் தேவைப்படுகிறது. இந்த பதிப்பகம் வெற்றி அடைவதற்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.